பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜிக்கு. யோகிராம் சூரத்குமார யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார ஜெய குரு ராயா.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Devi Mayi Kanyakumari Yogi Ramsuratkumar.
Devi Mayi Kanyakumari Yogi Ramsuratkumar.
Aunty ஆண்டிச்சி கோலம் கொண்டு உலகை ஆளும் மாதா பிதா.
ஆண்டி ஆண்டி கோலம் கொண்டு உலகை ஆளும் மாதா பிதா.
தேவி மாயி கன்னியாகுமரி யோகி ராம் சுரத்குமார்.
தேவி மாயி கன்னியாகுமரி யோகி ராம் சுரத்குமார்.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு.
ஜெய்
ஓம் மாயி ஸ்ரீ மாயி ஜெய ஜெய மாயி கன்னியாகுமரி.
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 யோகி ராமா சுரத குமாரா ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
யோகி ராமா சுரத குமார ஜெய குரு ஜெய குரு ஜெய குரு ராயா.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு மாயம்மாவுடைய சமாதி நாளைக்கு நாளைய தினம் இந்த ஒம்பது பத்து தேதிகளில் எல்லா இடங்கள்லையும் விழா கொண்டாடுவாங்க. சேலத்துலேயும் அம்மா சமாதியில் இது பண்ணுவாங்க. பகவானுடைய அருள் குழந்தை திருநெல்வேலியைச் சேர்ந்த முருகன் அவர்கள் இன்றைக்கு சாதுக்களுடைய போஜனம், சாதுக்களுக்கெல்லாம் கொண்டு அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் மணி அனுப்பி பணம் அனுப்பியிருக்கார். அதை இன்றைக்கி செல்வகுமார் சென்று அதை எல்லா சாதுகளுக்கும் கொடுக்க இருக்கின்றார். இது எதுக்கு சொல்கிறேன்னா, மாயம்மா பகவான் பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் ரெண்டு பேருமே பிச்சைக்காரர்களாகவே வாழ்ந்தவர்கள். பிச்சைக்காரராக வாழ்ந்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள். அதே போல் வரும்போதும் பிச்சைக்காரராக இருந்தாங்க, அவங்க உடலை விடும்போதும் பிச்சைக்காரர்களாக இருந்தாங்க. அப்போ அதுதான் உண்மையான சாதுக்களுடைய லட்சணம். மாயம்மாவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. மாயம்மாவுக்கும் சுவாமிக்கும் பெரிய தொடர்பு. ஆண்டி ஆண்டிச்சி கோலம் கொண்டு உலகை ஆளும் மாதாபிதா ஆண்டியார் யோகிராம் சுரத்குமார். ஐயா சிவ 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 சிவா ரகர அந்த என்ன சொல்லுவாங்க, சிவ சிவா குருவுக்கும் குருபண்டாரத்திக்கும் சிவசிவா முறையோம் முறையோம், சிவசிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவசிவா முறையோம் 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 வரும் அந்த பாட்டில் ஐயாவுடைய. ஐயா எழுதுன க மாயம்மா பற்றி சொல்லுகின்ற போது, பகவானை பற்றி சொல்லுகின்ற போது, அவர் சிவனுடைய ஒரு பெரிய அவதாரம். மாயம்மா சொல்லுகின்ற போது, கடலதிலே ஒரு கிழவி அவதார கிழவிதானும் அமைத்து வைத்தார் உங்களுக்காய் அம்மை என்ற லட்சுமியே, கண்டு பணிந்தவருக்கு கை நிறைய உண்டு, கைலாசம் அங்கே உண்டு. கண்டு பணிவருக்கு என்ன கைலாசம் அங்கே உண்டு, அதுவே மகாலட்சுமி, அவன் லட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட தேவி நம்ம முத முதல் நமக்கு வழிகாட்டி பகவானை பார் தரிசனம் பண்ண வச்சது, பகவானுக்கு விழா எடுத்தது நாகர்கோவிலில் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நம்ம ஜெயந்தி கொண்டாடணும். யோகிராம் சுரத்குமார் பரம்பொருள் யோ ஒன்றாம் தேதி டிசம்பர் ஒன்றாம் தேதி சாமிக்குள்ளே ஜெயந்தி கொண்டு போ கொண்டாடும் போது ம மாயம்மாவுடைய கட்டவுட்டையை வச்சு எல்லாம் நாகர்கோவில் எல்லாம் ப பண்ணோம். அதே போல் ரெண்டாவது எண்பத்தி ஏழில் லீலோசோவிக்கு அந்த குரூப்போடு வந்து அவங்க ஆடி பாடி ஆனந்தமாக வலம் வந்து பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மாயம்மாவுடைய தொடர்பை பற்றி எல்லாம் பேசினாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியம். அம்மாவுடைய பரம கருணை உங்களுக்கும் உங்களோடும் எல்லோருமே கிடைக்கணும். அதுமாதிரி முருகனுக்கு அவர் இன்றைக்கி அன்னதானம் ப கைங்கரியம் செய்யறதுனால அவருக்கு பகவான் கூடவே இருந்து வழியும் ஒளியுமாக இருந்து வழி நடத்துவார். அவர் இன்றைக்கி சேலத்துக்கு போயிருப்பார்னு நினைக்கிறேன். இந்த காரியம் இங்கே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்கார். எனவே அம்மாவுடைய படம் நீங்கள் இங்கே வச்சுருக்கோம், பெரிய படம். அந்த படத்தை பார்த்தா எல்லாருமே கண்ணீர் விட்டு கதறுவாங்க அம்மா அம்மாவை பார்த்துட்டு. அதே போல் வெத்திலை அடித்து ஒரு ஆள் கொண்டு கொடுத்தாரு. அம்மா கண்ணாடியில் ஃப்ரேம் பண்ணுனா வெத்திலை உள்ளே போயிட்டு அம்மா வாய்க்குள்ளே போயிட்டு. அப்படிப்பட்ட தத்ரூபமாக அம்மாவுடைய பரிபூரணமான அருள் கடாட்சம் பொங்கி ததும்பி பூரணமாக நமக்கு தியான மந்திரில் இருக்குது. அப்படிப்பட்ட தேவி நமக்கு கிடச்சிருக்கா. அதனால் எல்லாரும் வாருங்க. வந்து பக்கத்தில் தான் அங்கே கன்னியாகுமரி கடற்கரை, அந்த கடற்கரையில் தான் இருந்தாங்க. மொத்தம் ஐநூறு ஆண்டுகள் அம்மா வாழ்ந்திருக்காங்க. அதை தான் ஞானானந்தகிரி சுவாமிகள் பாம்பின்கால் பாம்பரையும் போல ஞானானந்தகிரி சுவாமி சொல்கிறார், மாயம்மாவுக்கு ஐநூறு. அதுபோல் ஞானானந்த சுவாமி அந்த மாதிரி வாழ்ந்தவர். அதனால் இதன் மூலமாக நம்ம தெரிந்து தேடி தேட ஒன்றா பொருள் ஆனால் கிடைக்காது. அந்த பொருளை கண்டுபிடிக்கணும். என்னத்தையோ சம்பாதிக்கிறோம், அதை ஒன்று ஒன்றும் ஒரு பிரயோஜனம் கூட ஒன்றும் வராது. ஆனால் இந்த அருள் கடாட்சம், குரு கடாட்சம் தான் உங்களோட கூட வரும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்து தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனால் குரு குரு தரிசனம் பெருசு, பாப விமோசனம். பகவானுடைய அருள் கிடச்சிட்டோன்னா எல்லாம் நமக்கு எல்லாமே கிடச்சிடும். அதுபோல் மாயம்மாவுடைய, நான் எப்பவும் மாயம்மாவும் லிங்க் லிங்க் பண்ணுறாரேன்னு நீங்கள் நினைக்கலாம். அம்மா தான் முதல் குரு, வழிகாட்டி, பரம்பொருளை யோகிராம் சுரத்தோடு ஒன்றாக்கினார், ஐக்கியப்படுத்தி விட்டாங்க. நானும் அது உள்ளே தான் இருக்கேன்ப்பா, அதனால் என்ன என் பேரை சொல்ல வேண்டாம், அவர் பேரே சொல்லு. யாருக்காக சுட்சமாக தெரியுமா? தெரியாது. முதல்ல யோகிராம் சுரத்குமார் ஜெயந்தி விழா, மாயம்மா ஜெயந்தி விழான்னு சொல்லி ரெண்டு ஆண்டுகள் நாகர்கோவிலில் பண்ணோம். அதுக்கு பிறகு பகவான் உணர்த்த, நானும் மாயம்மாவும் ஒன்று தான், are part and parcel of Yogi Ramsuratkumarங்கிறத காட்டினார். அதுக்கு பிறகு நான் உணர்ந்துக்கிட்டேன். அம்மா அம்மாவும் உணர்த்துனாங்க, சுவாமியும் உணர்த்துனாங்க. அதுக்கு பிறகு சுவாமிக்கு தான் விழா. அதுக்கு பிறகு எங்கேயும் எந்த விழாவும் நடத்தலை. ஆனால் அவங்க ரெண்டு பேருடைய படங்களும் இருக்கும். அந்த மாதிரி நடந்தால். அதனால் இந்த கைங்கரியத்தை பண்ணுகின்ற முருகன் அவர்கள் திருக்குடும்பங்கள் அவர் செய்து வருகிற தொழில் மென்மேலும் உணர்ந்து சிறக்க பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாரையும் மாயம்மாதேவியும் வேண்டி பிரார்த்திக்கின்றார். பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
யோகிராம் சூரத்குமார்,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீவி வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
என் வாழிய வாழியவே.
பரம்பொருள் Yogi Ramsuratkumar மகாராஜுக்கு, ஆதி பராசக்தி மாயம்மா தேவிக்கு, மகாலட்சுமி மாயம்மா தேவிக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் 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 ஜெயம் ஜெயம் வெற்றி வெற்றி.